ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் ஊரில் குறிச்சியான்னு சொல்லுவாங்க, இல்லை அரிசி பணியாரம்னு சொல்லுவாங்க. அரிசி மாவில் தான் இது சுட்டுருவது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசியை வந்து நல்லா கழுவி காய வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. தர தரன்னு இருக்கணும், ரொம்ப வந்து இடியப்ப மாவு அளவுக்கு இருக்கக்கூடாது, கொஞ்சம் தர தரன்னு இருக்கணும். அதில் நான் ஒரு படி எடுத்துருக்கிறேன். ஒரு படி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி மாவு போட்டதுக்கப்புறம் எள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா கழுவிட்டு போட்டுக்குங்க. கருப்பு எள்ளு இருந்தாலும் சரி, வெள்ளை எள்ளு இருந்தாலும் சரி போட்டுக்குங்க. 150 பசு நெய் ஊற்றிக்கங்க. இதில் ஒரு முட்டை நம்ம ஊற்றிக்கிறேன். அதில் ஒரு முட்டை ஊற்றி நல்லா வந்து பசைஞ்சிக்கங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து உப்பு கொஞ்சம் போட்டு தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. இதை பசைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம உப்பு தண்ணியை வந்து இதில் ஊற்றணும். அதுக்கு முன்னாடி ஊற்றிடாதீங்க. ஏன்னா தண்ணி நிறையா போயிடுச்சுன்னா பசைய முடியாது. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாக இல்லாமல் ஓரளவுக்கு பசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா பசைஞ்சு பசைஞ்சு பாருங்கள். நமக்கு வந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு கரெக்டாக தெரியும். இதுலேயே பசையும் போதே நமக்கு கரெக்டாக வந்துடும். உளுத்து உளுத்து விட்டு பசைங்க. இந்த மாதிரி உளுத்து உளுத்து விட்டு பசையும் போது தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுடலாம். ஊறினதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் வச்சு நம்ம தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற கட்டை இருந்தால் இந்த மாதிரி ஃப்ரெஷ் பண்ணாலே வந்து இது ஃப்ரெஷ் ஆயிரும். நல்லா நல்லா அமுக்கி விட்டு நாலு பக்கமும் வெடிக்காத அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரங்கள்லாம் வெடிச்சிருந்துச்சின்னா இந்த மாதிரி வந்து கையை வச்சு அமுக்குனாலே நமக்கு ஓரங்கள் எதுவும் வெடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு கையும் வச்சு ஒரு கையால் அமுக்குங்க, ஒரு கையால் சைடில் வந்து ஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து அச்சு வச்சு எடுக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து எந்த ஷேஃபில் வேணுமோ அச்சு வச்சுருக்கலாம். இந்த மாதிரி அச்சு இருந்தால் அச்சு வச்சு எடுங்க, இல்லைன்னா ஏதாச்சும் பாக்ஸ் மூடி இருந்தால் அதை வச்சு எடுக்கலாம். நான் வந்து இப்போ அச்சியை வச்சு தான் எடுக்கிறேன். எல்லா அச்சும் இருந்ததுனால எல்லா அச்சும் வச்சேன். என் பசங்களுக்கு எல்லா அச்சும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ஒரே ஸ்டாராக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரே ஸ்டாராக வைக்க போகிறேன். அடுத்தது இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ஸ்டிக்கை வச்சு எல்லாம் குத்தி விட்டுங்க. இல்லைன்னா வந்து ஒரு கத்தி இந்த மாதிரி சின்னதாக இருந்தால் மெல்லிசாக இருக்கிற கத்தியை வச்சு குத்தி வச்சுக்கோங்க. ஹோல் விட்டால் தான் வந்து நமக்கு வந்து உள்ளே வந்து வேகும், நல்லாவும் இருக்கும், எண்ணெய் குடிக்காமையே இருக்கும். அதனால் உள்ளே வேகாமல் போயிடும். இந்த மாதிரி மெதுவாக எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அதை அப்படியே கையில் எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும் இந்த மாதிரி. இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். என் பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாமே பிடிக்கல, அதனால் ஒரே ஸ்டாராகவே நான் வச்சு எடுத்துக்கிட்டேன். எல்லாத்துலேயுமே நான் ஹோல் போட்டு வச்சுருக்கிறேன். இது பொரித்து எடுக்கிறதுக்கு நம்ம வந்து இப்போ கோகோனட் ஆயில் தான் ஊற்றிருக்கோம். கோகோனட் ஆயிலில் பொரிச்சோம்னா நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா மணமாக இருக்கும். சும்மா ஆயில்லையும் பொரிக்கலாம், ஆனால் வந்து கோகோனட் ஆயிலில் பொரிச்சா தான் நல்லா மணமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் வந்து நான் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி போட்டுக்குங்க. ரொம்ப ஒன்றும் இதுங்காது. நான் 1/2 லிட்ரு எண்ணெய் தான் ஊற்றுனேன், ரொம்ப கூட ஊற்றலை. 1/2 லிட்ரு எண்ணெய் ஊற்றி ஒரு 5 அஞ்சாக தான் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஏன்னு சொன்னால் நிறைய எண்ணெய் ஊற்றினா வேஸ்ட்டாக தான் ஆகும். அதனால வந்து எண்ணெயும் எனக்கு இது குடிக்கவும் இல்லை, கரெக்டான பக்குவத்தில் இருந்தனால எண்ணெயும் குடிக்கவும் இல்லை.
இந்த பக்கம் வந்து கோல்டு கலர் ஆகணும்னு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஒட்டி இருக்குன்னு நினைக்காதீங்க, இது வந்து ஒட்டலை. நான் எடுக்கும் போது அப்படி எடுத்தேன். ஒன்று ஒன்றா இந்த மாதிரி திருப்பி விட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. பொரித்து எடுத்ததுக்கப்புறம் கோல்டன் ப்ரௌன் ஆயிரும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா பாக்ஸில் சூடு ஆறுனதுக்கப்புறம் போட்டு மூடி வச்சிங்கன்னா ஒரு 15 நாள் வரைக்கும் இதை நம்ம வச்சு சாப்பிடலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். பசங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ நம்ம கடையில் வாங்கி கொடுத்தாலும் நம்ம பசங்க வந்து வீட்டில் செஞ்சு கொடுத்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Okay friends, bye.